இறைவணக்கம் அன்பான ஆன்மீக சொந்தங்களே. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், நினைத்த இலக்கை அடைய வேண்டும், மன நிறைவோடு மன நிம்மதியோடு வாழ வேண்டும். குறிப்பாக எந்த விதமான சிக்கலும் இல்லாமல், எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு எளிய வழி. ரொம்ப எளிமையா ஒரே விஷயம் சொல்றேன். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க செஞ்சா போதும், மற்றதெல்லாம் தானா சரியாயிடும். நல்ல எண்ணம் கொண்ட, நல்ல புத்தி கொண்ட மனிதர்களோடு பழக வேண்டும். இந்த ஒரே ஒரு சின்ன காரியத்தை மட்டும் நீங்க செஞ்சா போதும். நல்ல எண்ணங்கள் கொண்ட நல்ல புத்தியுள்ள மனிதர்களோடு பழகினா உங்களுக்கும் நல்ல எண்ணமும் நல்ல புத்தியும் ஏற்பட்டு நல்ல அறிவோடு உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான சூழ்நிலைகளையும் எதிர்கொள்வீர்கள். அப்படி நீங்கள் நல்ல எண்ணங்களோடு நல்ல புத்தியோடு சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் நினைத்ததை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செய்து தரும். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற ஒரு சூத்திரம். நல்ல எண்ணங்கள் கொண்ட மனிதர்களோடு பழகுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.